Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
மணப்பாறை அடுத்த சமுத்திரம் அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் மீண்டும் மஞ்சப்பை இயக்கத்தினை முன்னெடுத்துள்ள பள்ளி நிர்வாகம் நெகிழிப்பைகளை சேகரித்து வந்த மாணவர்களுக்கு எடைக்கு எடை அரிசி வழங்கியது. திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்த சமுத்திரம் அரசினர் உயர்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் மாணவர்கள் நலனிற்காக பல்வேறு முயற்சிகள் மேற்கொண்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாணவர்களுக்கு அவர்களுடைய இருப்பிடப் பகுதிகளில் வழித்தடங்களில் இருக்கக்கூடிய நெகிழிப்பைகளை சேகரித்து அகற்றும் பணி அளிக்கப்பட்டது. இதன் மூலம் 90 கிலோவிற்கு மேற்பட்ட நெகிழிகளை மாணவர்கள் சேகரித்து வந்ததாகவும் 5 கிலோவிற்கு மேல் நெகிழிப்பைகளை சேகரித்த மாணவர்களுக்கு அதற்கு நிகரான அரிசி வழங்கப்பட்டதாகவும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் தெரிவித்தார். இது தொடர்பாக பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மீண்டும் மஞ்சப்பை இயக்கம் முன்னெடுக்கப்பட்டது. இதில் நெகிழிப்பையை தவிர்த்து பள்ளியில் பயிலும் மாணவர்கள் மஞ்சப்பையை பயன்படுத்தும் வகையில் அனைத்து மாணவர்களுக்கும் மஞ்சப்பை மரக்கன்று வழங்கப்பட்டது.